நியூயார்க் மாநில பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதனுக்கு கோவையில் உலக தமிழ் பண்பாட்டு மையம் மற்றும் தமிழ் இயக்கம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரியில் உலக தமிழ் பண்பாட்டு மையம் மற்றும் தமிழ் இயக்கம் இணைந்து வழங்கும் விஐடி பல்கலைக்கழகம் வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு பாராட்டு விழா தமிழ் இயக்கம் மாநில செயலாளர் மு சுகுமார் வரவேற்புரையில் கேஜி குழுமங்களின் தலைவர் கே ஜி பாலகிருஷ்ணன் முன்னிலையில் டாக்டர் என்ஜிபி தலைவர் மருத்துவர் நல்ல பழனிசாமி தலைமையில் என்ஜிபி கலையரங்கில் நடைபெற்றது. நிகழ்வில் விஐடி பல்கலைக்கழக தலைவர் கல்வி கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை டாக்டர் என்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மருத்துவர் நல்ல ஜி பழனிசாமி வழங்கினார். மேலும் கல்லூரியில் பயிலும் இளங்கலை மாணவர்களின் படைப்புகளின் தொகுப்புகளான தமிழோசை இதழை கல்வி கோ முனைவர் கோ விஸ்வநாதன் வெளியிட முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி பெற்றுக்கொண்டு பாராட்டு உரை வழங்கினார். உலக பண்பாட்டு மையத்தின் செயலர் பத்மஸ்ரீ சிற்பி சுப்பிரமணியம், தமிழ் இயக்கம் மதுரை மண்டல செயலாளர் சே மா கார்த்திகேயன், அமைப்பு செயலாளர் வணங்காமுடி, பொதுச் செயலாளர் கவி அருவி அப்துல் காதர், டாக்டர் என்ஜிபி அறங்காவலர் டாக்டர் அருண் என் பழனிசாமி, கிருஷ்ணா கல்வி குழுமங்களின் தலைவர் திருமதி எஸ் மலர்விழி, ஜிஆர்ஜி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினர். மற்றும் தமிழ் இயக்கம் கோவை மண்டல செயலாளர் பி ஜே அனுப் நன்றி உரையாற்றினார். நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கல்லூரி மாணவ மாணவியர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விஐடி பல்கலைக்கழகம் தலைவர் கவி கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்கள் ஏற்புரையில் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் கோவை மாநகரம் தொழிலில் மட்டுமில்லாமல் கல்வியிலும் இந்த நகரம் தலை சிறந்ததாக திகழ்கிறது. எவரும் இவ்வுலகில் வறுமையின் காரணமாக கல்வி கற்காமல் இருக்கக்கூடாது என சிந்தித்து ஓர் அறக்கட்டளையை தான் நிறுவி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை தற்போது உயர்கல்வி கற்க வைத்திருக்கிறோம். மேலும் நம் தேசம் மென்மேலும் வளர ஏழை எளிய மாணவர்களும் உயர்கல்வி கற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.